சமுதாயத்துல நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு. நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும், நம்முடைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும், நம்முடைய இறைவனை வணங்கணும், முன்னோர்களை வணங்கணும் அப்படின்ற பழக்கம் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அவசர உலகத்துல பல பேர் அதை மறந்துடுறாங்க. சரியா செய்யறது இல்ல, அதுல சொல்லி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நினைவுபடுத்தணும். அதை நினைவுபடுத்துறதுக்கான மாநாடு தான் இந்த மாநாடு, முருக பக்தர் மாநாடு. சமுதாயத்துல எல்லாரிடமும் தங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், இறைவனை வணங்குவது, முன்னோர்களை வணங்குவது, தேசத்தை வணங்குவது என்பதை ஞாபகப்படுத்துவதற்கான ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. ஏன் இதை நடத்தணும்? சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு? எந்த ஒரு சமுதாயம் தன்னுடைய முன்னோர்களையும் தன்னுடைய பண்பாட்டையும் மறந்து விடுகிறதோ அந்த சமுதாயம் சரித்திரத்திலிருந்து அழிந்து விடும்ன்றார். இருக்காதுன்னு சொல்றார். இன்றைக்கு உலகளாவிய நாடுகளுடைய ஒரு தாக்கம் நம்ம தர்மத்து மேல இருக்கு. இந்த இந்து தர்மத்து மேல ஒரு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்மளை அறியாமலே நாம நம்முடைய அடிப்படை தன்மைகளை விட்டுட்டு இருக்கோம். இதை விடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். ஏனென்று சொன்னால் இந்து சமுதாயம் எந்த அளவுக்கு வளமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நலமாக இருக்கும். உலகத்தின் நன்மைக்காக நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஒரே வழியை சொல்லணும்னு சொன்னா, எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே என்று வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொன்னது நம்ம தான். உலகத்துல யாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை, நாம தான் பயன்படுத்தி இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய நோக்கம் என்பது அனைத்து உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பது. அப்படி சிந்திக்கக்கூடிய மக்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த எண்ணம் அழிந்து போனால் சமுதாயத்துல என்றைக்குமே ஒரு அசாந்தி, நிம்மதி இல்லாத நிலைமை ஏற்படும். அப்ப இந்த தத்துவத்தை உயிரோட்டத்தோடு வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கு. இதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த மாநாடு. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேரும் பொழுது இந்த பண்புகளை நாம் காப்பாற்றுவோம் என்று உறுதி எடுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தணுன்ற உறுதி எடுக்கணும். இந்த பண்பாடை காப்பாற்றுவதன் மூலமாக உலகத்தின் நன்மையை உருவாக்க வேண்டும் என்ற உறுதி எடுக்கணும். அது இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கணும். இன்னொரு விஷயம் கூட இருக்கு. இன்னைக்கு நம்ம கோயில் நம்ம அவ்வளவு சுலபமா போக முடியுதா, சாமி கும்பிட முடியுதா, பூஜை பண்ண முடியுதான்னு பல கேள்விக்குறிகள் நமக்கு முன்னாடி இருக்கு. பல இடங்கள்ல சாமி தரிசனம் பண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க, பிரச்சனை எல்லாம் இருக்கு. கோயில்கள் என்பது பல பேரு இஷ்டப்பட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பக்தர்களுக்கான சுதந்திரம் அங்க இல்லாம போயிட்டு இருக்கு. இது மாறணும். கோயில் என்பது பக்தர்களுடையது. பக்தர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த கோயில் எல்லாம் நடைமுறை இருக்கணும். இப்படிதான் ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம நாட்டுல இருந்து வந்தது. பக்தர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ராஜாவா இருந்தாலும் கூட பக்தர்களுக்கோட இணைந்துதான் போனாரே தவிர, பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துதான் நடத்தினாரே தவிர, கோயிலை தன்னுடைய சொந்த சொத்தா என்னைக்கு நினைச்சதே இல்லை. அப்ப நாம இந்த பக்தர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டியது கூட நம்ம பொறுப்பா இருக்கு. இந்த பக்தர்கள் உரிமையை எப்படி பாதுகாக்கிறது? இந்த கலியுகத்துல ஒரே ஒரு விஷயம் தான் சக்தி. இந்த 4 யுகங்கள், கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், 4 யுகம். ஒவ்வொரு யுகத்துல ஒரு விஷயத்துக்கு சக்தி அதிகம். கிருத்தயுகத்துல மொத்தமே இறைவனுடைய வடிவமா இருந்ததுல அனைவருக்குமே கூட நினைத்த மாத்திரத்துல எல்லாத்தையும் சாதிச்சக்கூடிய சக்தி இருந்தது. திரேதா யுகத்துல என்ன பண்ணாங்க? தவம் செய்தார்கள் அத்தனை பேரும். யாரெல்லாம் தவம் செய்தார்களோ அவர்களுக்கு எல்லா வலிமையும் கிட்டியது. அடுத்து இருக்கக்கூடிய யுகத்துல வேள்வி செஞ்சாங்க. வேள்வியின் மூலமாக ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சக்தியை பெற்றுக்கொண்டு அவங்க சாதிச்சாங்க தேவையானது. ஆனா இந்த கலியுகத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, சங்கே சக்தி கலவு யுகே அப்படி சொல்லியிருக்காரு. இந்த கலியுகத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ணா போதும், நமக்கு வெற்றி கிடைக்கும். அது என்ன? ஒற்றுமை. ஒற்றுமையாக இணைந்து செயல்படுவது ஒன்றுதான் இந்த கலியுகத்துல வெற்றிக்கு வழிகாட்டும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு சொல்ற மாதிரி புரியுற மாதிரி ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம தெருல பைப்புல தண்ணி வரல. நீங்க அங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன்காரங்களுக்கு சொல்லுவீங்க, அதிகாரிகளுக்கு போய் சொல்லுவீங்க, தண்ணி வராது. தெருவில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ரோட்ல 10 நிமிஷம் உட்காந்து தண்ணி வருமா வராத உடனே? அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒற்றுமைக்கு தான் சக்தியே தவிர தனியாக நின்றால் சக்தி இல்லை. இந்த கலியுகத்துல இந்துக்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்பதை நம்ம உணரணும். அதை உணர்த்தக்கூடிய மாநாடு தான் இந்து முன்னணி பேர் இயக்கம் இங்க நடத்திட்டு இருக்காங்க. அதனால நாம அத்தனை பேரும் ஒன்றாக வர வேண்டும். இந்த செய்தி சமுதாயத்துக்கு சொல்லணும், சொல்லணும், எல்லாரையும் செய்ய வைக்கணும். இந்த தன்மையை நம்ம உருவாக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு. எது நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் அதை காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கிறதோ அதை காப்பாற்றுவதற்காக நம்ம முயற்சியும் பண்ணணும். நாம எல்லாம் அவன் பார்த்துப்பான்ப்பா, கடவுள் அவன் செயல் அப்படின்னு நாம சும்மா இருந்தா நடக்காது.
நாம செயல்படணும், அப்பதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். 600 ஆண்டு காலமாக பாரத நாட்டுல ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல கோவில் கட்டணும்னு சொல்லி மிகப்பெரிய போர்கள், சண்டை, போராட்டம் நடந்து கொண்டே இருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து, மதுரையிலிருந்து, ஸ்ரீரங்கத்திலிருந்தெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் அங்க போய் போராடி உயிர் துறந்திருக்காங்க. ஆனா இப்போ நம்முடைய காலத்துல அங்க பிரம்மாண்டமான ராமர் கோயில் வந்தாச்சு. காரணம் என்ன? இந்த கலியுகத்தினுடைய ஒற்றுமையால் மட்டுமே சாதிக்க முடியும் என்கின்ற செயல். மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டார்கள். அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டணும் முடிவு பண்ணாங்க. 5.5 லட்சம் கிராமங்கள்ல பல கோடி பேர் ராமருக்காக வேலை செய்ய வந்தாங்க. இன்னைக்கு பிரம்மாண்டமான கோயில் வந்தாச்சு. அப்படி நம்முடைய கோயில்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நாம் அமைதியா இருந்தா நடக்காது. இந்த கலியுகத்துல கிருஷ்ணர் சொன்னது, சேர்ந்து செய்யுங்க, சேர்ந்து செயல்படுங்க, செயல்பட்டால் வெற்றி உறுதின்னு சொன்னார். ஆகையினால இந்த மாநாடு என்பது அனைவருக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னா நாம ஒரே ஒரு காரியம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் போய் அங்க முருக பக்தர்கள் மாநாடு 22ஆம் தேதி நடக்குது, அதுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். நம்ம தெருவில் இருக்கவங்க எல்லாரும் கூப்பிடணும், நம்ம நண்பர்களை கூப்பிடணும், உறவினர்களை கூப்பிடணும். வாங்க, எதுக்காக வரணும்? நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய கோயிலை, நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக ஒன்னா சேரணும். ஒன்னா சேர்வது ஒண்ணுதான் இந்த கலியுகத்துல வெற்றியை தவிர வேற எதுவும் கிடையாது. அதனால வாங்கன்னு கூப்பிடணும். அத்தனை பேர் அப்படி கூட்டிட்டு வரணும் என்ற ஒரு வேண்டுகோளை உங்க முன்னாடி வைத்து, இங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஆண்டி வடிவத்துல சாமி இருக்காரு, சூரனை சம்ஹாரம் பண்ண சாமி இருக்காரு, அப்பனுக்கு உபதேசம் பண்ண சாமியும் இருக்காரு, குடும்பஸ்தராகவும் இருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னுடைய வாழ்க்கையில பாலகனாகவும் சரி, போராளியாகவும் சரி, வழிகாட்டக்கூடியவனாகவும் சரி, குடும்பஸ்தனாகவும் சரி, எல்லா வகையிலையும் முருகன் நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு, அருள் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. இதுதான் இந்த காட்சியின் அறுவடை வீடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால அந்த முருகன் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கட்டும், அருளும் அன்பும் வந்து சேரட்டும், நம்முடைய வாழ்க்கையில செல்வமும் சந்தோஷமும் நிரம்பட்டும், துக்கங்கள் போகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனை கூட இந்த நேரத்தை சொல்லி, இந்த மாநாடினுடைய வெற்றி நம்ம அத்தனை பேருடைய முயற்சியில இருக்கு. இந்த செய்தி அத்தனை பேர் கொண்டு போய் சேர்க்கணும் என்ற வேண்டுகோளை மீண்டும் உங்க முன்னாடி வச்சு நிறைவு செய்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.